Hello friends, sisters and brothers. இப்போ உங்கள் எல்லாருக்காக நான் ஒரு சின்ன லவ் ஸ்டோரி சொல்ல போகிறேன். இது மூலியமாக ஒரு அவேர்னஸும் சொல்லலாம் அப்படின்னு இருக்கேன். ஆக்சுவலி இந்த லவ் ஸ்டோரின்றது ஒரு உண்மையான சம்பவத்தை நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஒரு லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப். எல்லோரும் நினப்பாங்க லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப்புன்றது செம்ம ஃபீல். அஃப்கோர்ஸ் லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப்புன்றது அதிலே உண்மையான ரிலேஷன்ஷிப்பும் இருக்குது. பட் வந்து அதிலே பொய்யான ரிலேஷன்ஷிப்பும் இருக்குது. நான் வந்து லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப்பில் அவ்வளோ சீக்கிரம் நம்பிடாதீங்க அப்படின்ற ஒரு சின்ன விஷயத்த முன்வைக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நான் ஸ்கூலிங் படிக்கிற டயத்தில் வந்து ஒரு இன்ஸ்டா அந்த மாதிரி ஆப் மூலியமாக ஒரு பையன் ஃப்ரெண்டானா. ஸோ அதனால் அப்படியே பேசிகிட்டு இருந்தோம். நான் ஜஸ்ட் ஃப்ரெண்ட்லியாக பேசினோம். இப்போ பேசின டயத்தில் அவன் சடனாக வந்து லவ் ப்ரப்போஸ் பண்ணான். இன் இது எப்போ நடந்துச்சு அப்படின்னா இப்போ தான் லேட்டஸ்ட்டாக டூ தௌசண்ட் செவன்டீன் எயிட்டீன் அந்த இயரில் நடந்தது தான். ஸோ அவன் லவ் ப்ரப்போஸ் பண்ணான். ஸோ ஃபஸ்ட் நான் வந்து அக்செப்ட் பண்ணல. அதுக்கப்புறமா வந்து ரொம்ப சீரியஸாக இருக்க மாதிரி தெரிஞ்சுச்சு அப்படின்ற ஒரு பட்சத்தில் வந்து நான் லவ் பண்ணேன். திருப்பியும் நான் அக்செப்ட் பண்ணேன். ஸோ அக்செப்ட் பண்ணிட்டு அப்புறம் அப்படியே நல்லா போயிட்டு இருந்துச்சு love. At the same time வந்து எக்ஸாம் டயத்துலையும் சரி எப்போவுமே அவனுக்காக காலைல வெள்ளனா எந்திரிச்சு பேசுகிறது. அவன் சொல்லுவான் அவனோட ஜாப் அப்படி என்னால் பேச முடியாது, காலைல வெள்ளனா பேசணும் அப்படின்வான். ஸோ அதனால் அந்த மாதிரி போயிட்டு இருந்துச்சு. அவன் டீட்டெயிலாம் சொன்னான். அதுக்கு சரி ஓகே கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு நம்பினேன். ஸோ அப்படியே போயிட்டு இருந்துச்சு. இடையில வந்து ஒரு ஒன் மந்த்து பேசலை. நானும் ரொம்ப ட்ரை பண்ணேன், பேசவே முடியல. அவன் வேற ஊர், நான் வேற ஊர் தான். ஸோ இங்கேருந்து அங்கே ட்ராவல் வந்து ஃபைவ் ஹவர்ஸ் கிட்ட இருக்கும். ஸோ இடையில ஒன் மந்த் பேசலை. பேசாமல் இருந்தப்போ வந்து நான் என்ன ப்ராப்ளம் ட்ரை பண்ணேன், ஃபோன் கா ரீச் ஆகலை, எதுவுமே பண்ணல. சரி ஓகே அப்படின்ட்டு ரொம்ப ஃபீல் பண்ணேன். சரின்ட்டு அப்புறம் வெயிட் பண்ணேன். அப்புறம் ஆஃப்டர் ஒன் மந்த் அவனா வந்து கால் பண்ணான். கால் பண்ணிட்டு எனக்கு வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு, எங்கள் வீட்டு சைடு அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அதனால தான் பேச முடியல அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா திருப்பி லவ். அவன் அவனோட தாட் என்னென்னா, நீ இல்லாட்டி நான் இல்லை, என்னை வந்து விட்டுறாத, நான் என்ன ஆனாலும் சரி உன்னைய தான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படி இப்படின்னு சில நார்மலாக வேர்ட்ஸ் இப்போல்லாம் உருட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி வேர்ட்ஸ்லாம் நிறையா வந்துச்சு. அதை வந்து சரி யாருக்காக இருந்தாலும் அந்த லவ் ஃபீலுன்ற வரப்போ அப்போல்லாம் வந்து அது ரொம்ப ப்ரீசியஸாக இருக்கும்ல. ஸோ அதனால அப்படி.
ஸோ வந்து ஃபோன்லேயே வந்து நிறைய பேர் லாங் டிஸ்டன்ஸில் வாழ்ந்துருவாங்க. ஸோ கிட்டத்தட்ட அந்த கேட்டகரி மாதிரின்னு எடுத்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் ஆஃப்டர் வந்து ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் பேசலை, ஒன் இயர் பிரேக்கப் ஆச்சு. பிரேக்கப்பில் டைம் பேசலை அந்த ஒன் இயர். ஸோ பேசலைன்றப்போ அந்த ஒன் இயர் கான்டாக்ட் பண்ணேன், ரொம்ப ஃபீல் பண்ணேன், பேச முடியல. அவனால் நிறையா ஃபீல் பண்ணேன், என்னடா ஆச்சு அப்படின்னா. ஆனால் அவன் வந்து ஒன் கால் கூட இடையில பண்ணவே இல்லை. அதுக்கடுத்து கால் பண்ணேன், ரிங் போயிட்டே இருந்துச்சு, கால் பிக் பண்ணவே இல்லை, எதுவும் பண்ணல. ஸோ அந்த டயத்தில் ரொம்ப ஃபீல் பண்ணேன், ரொம்ப உடஞ்சிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் கால் பண்ணி திடீர்னுட்டு கால் பண்ணி சொல்கிறேன், ஏன் ஒன் இயர் பேசலைன்னா, என்னால் வந்து ஒன் இயர் பேச முடியல, எனக்கு வந்து ஹெவி ஃபீவர் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிட்டோம், ஃபோன் எதுவுமே இல்லை அப்படின்னோடனே சரி ஓகே அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் நான் வந்து உடம்புக்கு எப்படி இருக்குது என்னன்னு கேட்டு பேசினேன். பார்க்க வர்றதுக்காண்டி சொன்னேன். சரி நான் பார்க்க வருவா, இல்லை இல்லை நீலாம் பார்க்க வர வேணாம், அப்போ நீங்களாவது என்னை பார்க்க வாங்கன்னு சொன்னதுக்கு, இல்லை நான் உன்னை கல்யாணம் பண்ணுறப்ப நேராக நான் பார்க்க வரேன், அப்போ வந்து நான் பார்க்குறேன், வீட்டில் வந்து பேசுகிறேன், வெயிட் நான் வந்து ஃபஸ்ட்டு சொன்னேன் ஒரு ஃபைவ் இயர்ஸ் வெயிட் பண்ணணும் அப்படின்ட்டு. ஸோ ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிருக்க டயத்தில் நான் சொல்கிறேன், இல்லை பரவாயில்ல, என்ன ஆனாலும் பரவாயில்ல, நான் பார்க்க வரேன் அப்படின்னு. அவன் என்ன, இல்லை வேணாம், உன்னை நான் பார்த்தா நேரில் தான் பார்ப்பேன், உன்னை கல்யாணம் பண்ணுற டயத்தில் தான் உன்னை பார்ப்பேன், உங்கள் வீட்டில் வந்து பேசுகிறப்ப தான் நான் உன்னை பார்ப்பேன் அப்படின்னு சொன்னான். சரி ஓகே நான் சொன்னேன், அவன் அப்படி சொன்னான், சரி ஓகே எல்லாம் சரியாயிருன்ட்டு நானும் சரின்னு அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கடுத்து திருப்பி அதே மாதிரி இடையில கேப் ஆச்சு. என்னன்னு அதுக்கப்புறம் சொல்கிறான். எனக்கு சந்தேகம் வர ஆரம்பிச்சிருச்சு, என்னடா அது இப்படி கேப்லாம் வருது, நாங்கள் மிட் நைட்லாம் நாங்கள் பேசியிருக்கோம், விடிய விடிய தூங்காமலாம் பேசியிருக்கிறதுலாம் இருக்குது, அவ்வளோ ஃபீலாக பேசுவான் உருகி உருகி. திடீர்னு ஒன் டைமில் என்ன அப்படின்னா அவன் சொன்ன வார்த்தை, இல்லை நான் முன்னாடி ஒரு பொண்ணை லவ் பண்ணேன், அவளை மறக்க முடியல அப்படின்ற பட்சத்தில் தான் வந்து சரி உன்னைய லவ் பண்ணேன், ஆனால் இப்போ அவள் திரும்பி வந்துட்டா, என்னால் வந்து அவளை விட முடியாது அப்படின்னு சொன்னான். சொன்ன டைமில் எனக்கு செம்ம டென்ஷன். நான் ஃபஸ்ட்டு சந்தேகப்பட்டேன். சந்தேகப்பட்டதுக்கப்புறம் தான் நானாக கண்டுபிடிச்சேன் இந்த விஷயம். ஸோ அதுக்கப்புறம் இந்த விஷயம் கண்டுபிடிக்கட்டு அப்போல்லாம் சொன்னான்னா நான் ஹெவியாக நான் திட்டுனேன். அட் the same time இடையில அவன் ரெண்டு மூணு நம்பர்ல இருந்துட்டு பேசினப்போ அந்த நம்பர்லாம் நான் கலெக்ட் பண்ணி வச்சுருந்தேன். ஹெவியாக திட்டிட்டு க கையில் கிடச்சா அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி அவ்வளோ கோவத்தில் இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து திருப்பி எனக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு, என்னடா அது இப்படின்ட்டு. அன்னோன் பர்சன் அவன் ஃபோன் எடுத்து பேசினாங்க நான் கால் பண்ணப்போ. ஸோ அப்போ எனக்கு சந்தேகம் வந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் தான் தெரியுது அவன் பேரே வந்து என்கிட்ட மாற்றி சொல்லியிருக்கான், ஊரும் என்கிட்ட மாற்றி சொல்லியிருக்கான் அப்படின்ற விஷயம் அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு. அதுவும் அந்த விஷயம் நானாக கண்டுபிடிச்சதை என் வாயை திறந்து சொல்ல. நான் அப்போ கூட கேட்டேன், நான் இவ்வளோ சீரியஸாக இருக்கேன்னு தெரிஞ்சும் ஒன் டைம் கூட உண்மையாக சொல்ல தோணலை அப்படின்னப்போ, இல்லை அது சொன்னால் நீ எப்படி எடுத்துப்ப, எப்படி எடுத்துப்பேனோ இல்லையோ, பேசுகிறப்ப அட்லீஸ்ட் வேணான்னு முடிவு பண்ணிட்டா உண்மையை சொல்லிட்டு பேசியிருக்கலாம்ல அப்படின்ட்டு கடைசி வரை வந்து சொல்லவே இல்லை. ஸோ அதுக்கப்புறம் வந்து பிரேக்கப் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பேசலை. ஆக்சுவலி கிட்டத்தட்ட எத்தனை இயர்ஸ், ஃபைவ் இயர்ஸ் ஃபைவ் இயர்ஸாக லவ் பண்ணி ஒன் டைம் கூட வந்து நேரில் பார்க்கல.
ஸோ நான் இதுலேருந்து என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அந்த லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப்லேயும் வந்து ஏமாத்துறவங்களும் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறேன். அதாவது அவங்க தேவைக்காக நம்மளை யூஸ் பண்ணிக்கிறது. ஸோ நான் சொல்கிற விஷயம் அப்படின்னா எப்போவுமே அப்படி தான், லவ் பண்ணுங்க, தப்பு கிடையாது. பட் வந்து அந்த லவ் தான் உலகம்னு தயவு செஞ்சு நினச்சிடாதீங்க. அந்த லவ்வையும் தாண்டி உங்களுக்குன்னு ஒரு லைஃப் இருக்குது. நான் நல்லா படிக்கிற பிள்ளை, அவன் மூலியமாக நான் ரொம்ப வீக்கானேன் சீரியஸ்லி. செம்மையாக கிளாஸ் டாப்பராக வரப்பிள்ளை எப்போவுமே நான். பட் அவனை எப்போ லவ் பண்ண ஆரம்பித்தேன் அப்படின்னு அதுலேருந்து அப்படியே வீக்கானேன். எமோஷ்னலாக அட்டாச் ஆனனால வந்து எமோஷ்னலாக ரொம்ப வீக் ஆகிட்டேன், படிக்கிறதுல கொஞ்சம் குறைஞ்சி. ஸோ நான் சொல்ல வர்றது தான், எப்போவுமே யாரோடையும் எமோஷ்னலாக வந்து ஜாயின் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. ஒன்ஸ் எமோஷ்னலாக ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா வெளியே வர்றது ரொம்ப கஷ்டம். நான் அதுலேருந்து மீண்டு வர்றது ரொம்ப கஷ்டப்பட்டேன். நான் நைட்டு ஃபுல்லாக அழுகிறது. ஸோ கிட்டத்தட்ட சாலிடாக நான் அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு எனக்கு ஒன் இயர் ஆச்சு. அதாவது லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப் பார்க்காமே ஒன் இயருன்றப்போ நேரில் பார்த்து ஏமாத்துறவங்களும் இருக்காங்க. பட் அதெல்லாம் வந்து வெளியே வர்றதுக்கு எத்தனை இயர் ஆகுன்றது தெரியல. நான் மறக்கணும்னு நினச்சா ஈவன் ஒரு எயிட் மந்த்ஸ் இருக்கும். பட் வந்து நினப்பை ஃபுல்லாக அழிக்கவே முடியாது யாராக இருந்தாலும். ஈவன் தான் எனக்கு ஃபஸ்ட் லவ்வும் அதான் கூட, எல்லாருக்கும் ஃபஸ்ட் லவ்ன்றது மறக்க முடியாது சொல்லுவாங்கள்ல. ஸோ அந்த மாதிரி தான் லவ்வையும் தாண்டி நிறையா இருக்குது. லவ் ஒன்று தான், லவ் பண்ணால் நம்மளும் மற்றவங்க மாதிரி இருக்கலாம் அப்படிலாம் கிடையவே கிடையாது. அதுவும் இந்த காலத்தில் லவ்ன்றது சீரியஸ்லி சொல்கிறேன். ஏ அந்த லவ் பண்ணுறீங்களா, அந்த லவ் அம்மா மேலே வைங்க, அப்பா மேலே வைங்க, சிஸ்டர் பிரதர் ஒன்றும் வேணாம். அதுக்கு மேலே அவங்க வீட்டில் என்னை ரொம்ப ஏதாவது சொல்கிறாங்க அப்படியா, ஃப்ரெண்டு உங்கள் கூட சகஜமாக கூட பழகுறாங்களா ஃப்ரெண்டு, அவங்க மேலே வைங்க அந்த அன்பை. என்றைக்குமே வந்து ஃப்ரெண்டு, அம்மா அப்பா இவங்கெல்லாம் எப்போவுமே வந்து நம்மளை ஏமாத்தாதவங்க. ஸோ வந்து நம்மளை யார் ஏமாத்தாமல் இருக்காங்களோ அவங்க மேலே லவ் பண்ணுங்க. அதையும் தாண்டி உங்கள் கெரியர், உங்கள் ஸ்டடீஸ், அது மேலே லவ் வைங்க, அஃபெக்ஷன் வைங்க. அது மேலே ஒன்ஸ் வச்சுட்டீங்க அப்படின்னா உங்கள் லைஃபே வேறு மாதிரி மாறிடும். ஸோ நான் அனுபவத்தில் நான் சொல்கிறேன் உங்கள் எல்லாருக்கும். நான் வந்து லவ் ஸ்டோரியை இன்டெப்த்தாக நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். பட் வந்து பேசின வார்த்தைகள்லாம் வந்து உங்களுக்கு இன்டெப்த்தாக நான் சொல்லலை, ஷார்ட்டாக தான் நான் உங்களுக்கு நான் எல்லாருக்குமே சொல்லியிருக்கேன். பட் அது மூலியமாக நான் என்ன கற்றுக்கிட்டேன் அப்படின்ற விஷயம், என் அனுபவம் என்னைய மாதிரி இனிமேல் யாரும் கஷ்டப்பட்டுறக்கூடாது அப்படின்ற ஒரு தாட். அதுக்கப்புறம் வந்து என் ஃப்ரெண்டே இதே மாதிரி லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப்புன்னு சொன்னான். ஸோ அவளுக்கு சொன்னேன். பட் அவளவு பிரேக்கப் ஆகணுன்றதுக்காண்டி நான் சொல்ல கிடையாது, ரியாலிட்டி இதுதான் அப்படின்னு நான் சொன்னேன். அவள் முடிவு என்ன எடுத்தான்றது அது அவள் பாயிண்ட் ஆஃப் வியூ, நான் ஜஸ்ட் சொன்னேன். ஸோ என் சிஸ்டர்ஸ், எனக்கு கீழே இருக்கவங்க, என் ஏஜுக்கு மேலே இருக்கவங்க எல்லாருக்குமே நான் சொல்கிற விஷயம் இதான். நேரில் ஏமாத்துகிற லவ்லாம் ஈஸியாக தெரிஞ்சிரும். இந்த லாங் டிஸ்டன்ஸில் ஏமாத்துறதுன்றது அவ்வளோ சீக்கிரம் தெரியாது. ஸோ வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய விஷயம். நானே வந்து கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம்னே, அஞ்சு வருஷத்துல இது நான் நாலாவது வருஷம் தான் நான் கண்டுபிடிச்சேன். அப்போ நான் எவ்வளோ பெரிய அந்த இதில் மூழ்கி இருந்திருக்கேன்னு பார்த்துக்கோங்க எல்லாரும். ஸோ அதனால் நான் பட்ட கஷ்டம் யாரும் பட வேணாம் அப்படின்ட்டு நான் நினச்சி சின்னதாக உங்கள் எல்லாருக்கும் சொல்லியிருக்கேன். ஸ்டேபிள் ஆனதுக்கப்புறம் லவ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும் மெச்சூரிட்டி லவ் என்னென்னு. ஸோ யார் ஏமாத்துறா ஏமாத்துறாங்க, யாரை நம்பலாம் நம்ப வேணான்ட்டு. நீங்கள் படிக்கும்போதே லவ் பண்ணிவிட்டு ஸோ அந்த டைமில் உங்களுக்கு தெரியாது. ஸோ கெரியர் எவ்வளோ இம்பார்ட்டன்றது எனக்கு இந்த வயசில் தான் எனக்கு தெரிஞ்சு. எனக்கு ஏஜ் வந்து டுவெண்ட்டி டூ, ஆனால் எனக்கு வந்து டுவெண்ட்டி ஒனில் தெரிஞ்சு. ரொம்ப சின்ன வயசு தான், இல்லைன்னு சொல்லவே கிடையாது. இப்போ ஒரு சில பேருக்கு மெச்சூரிட்டின்றது twenty three, twenty four, twenty five வரைக்கும் கூட இருக்கலாம். பட் நானுமே மெச்சூரிட்டின்னு அந்தளவு சொல்ல, எனக்கு வந்து கற்றுக்கிட்டு எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள். ஸோ இது வந்து மற்றவங்களுக்கு உபயோகமாக இருக்கணும் அப்படின்ற பட்சத்தில் தான் நான் சொன்னேன். தெளிவாக லவ் பண்ணிங்கன்னா தெளிவான மைண்டோட கொஞ்சம் ஸ்டேபிள் ஆகிக்கிட்டு லவ் பண்ணுங்க. அப்போ யாருமே வந்து உங்கள் லவ்வை வேணான்னு சொல்ல மாட்டாங்க. ஈவந்தோ வந்து பேரண்ட்ஸாக இருந்தாலும் சரிதான். நீங்கள் நிறைய இடத்துல பார்த்தா தெரியும், நீங்கள் படிக்கும்போது லவ் பண்ணுறீங்கன்றது எந்த பேரண்ட்ஸும் ஏற்றுக்கவே மாட்டாங்க. ஸ்டேபிள் ஆகிட்டு லவ் பண்ணுறேன்னு வந்து சொல்லுங்களே, அந்த பையனும் நல்ல நிலமையில இருந்தான் அப்படின்னா கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் அக்செப்ட் பண்ணுவாங்க. எல்லா பேரண்ட்ஸும் லவ்வுக்கு எதிரின்னு சொல்ல முடியாது. இன்னும் நம்ம ஒரு கேஸ்டிசம்ன்றது ஒரு சில ஏரியாஸில் ஒரு சில ஊரில் இருக்குதா இல்லைன்னு சொல்லவே கிடையாது. அதுக்குன்னு எல்லா இடத்துலையும் அப்படி இல்லை. முன்னாடிக்கு இப்போ நிறையா பேரண்ட்ஸ் மாறி இருக்காங்களும் கூட. என் பேரண்ட்ஸு நான் வந்து என்னை படிக்க வைக்கிறாங்க. ஈவன் தோ வந்து என் கூட இருக்க பிரதர் வந்து என்னை வேணான்னாங்க, ஆனால் என் பேரண்ட்ஸ் என்னை நம்பி படிக்க வைக்கிறாங்க. இப்போ வர நான் சொல்கிறேன், நான் என்ன படிக்கிறேன்றதை நான் சொல்கிறேன் சீரியஸ்லி. என் பேர் ஊர் சொல்லனாலும் நான் நான் என்ன படிக்கிறேன்னு சொல்ல, நான் அட்வொகேட்டுக்காக நான் படிச்சுட்ருக்கேன். எங்கள் அப்பா சொன்ன விஷயம் அதான், நீ படித்து முடி, படித்து முடித்து நல்ல பொசிஷனில் இருக்கப்போ உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன். எந்த பேரண்ட் இவ்வளோதான் சப்போர்ட் பண்ணுவாங்க ஒரு பொண்ணுக்கு சொல்லுங்கள் பார்ப்போம். ஈவன் தோ எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, எங்கள் ஃபேமிலியில் எல்லோரும் சொல்கிற விஷயந்தான். எங்கள் ரிலேட்டிவ்ஸ்லாம் சொன்னாங்க, எதுக்கு படிக்க வைக்கிறீங்க பொம்பளை பிள்ளைய. எங்கள் ஏரியா சைட்லாம் எப்படின்னா டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டி இதுலேயே மேரேஜ் பண்ணி கொடுக்குறவங்க. ஆனால் எங்கள் அப்பா சொன்ன விஷயம், நீ படி, வயசானா கொஞ்சம் ஏஜ் ஆனாலும் பரவாயில்ல, நீ படித்து முடிச்சு ஒரு ஸ்டேபிள் பொசிஷனில் இரு அப்படின்னு சொன்னாங்க எங்கள் அப்பா. அந் அவனால் நாளை பின்ன நம்மளை பார்த்துக்க முடியுமா கடைசி வர, மற்றவங்க சப்போர்ட் இல்லாமல். எல்லா பேரண்ட்ஸும் நினைக்கிற விஷயம் தானே, கரெக்டு தானே. ஆக்சுவலி லவ்வுக்கு எதிரிலாம் இல்லை, லவ் பண்ணுற பையன் வந்து ஸ்டேபிளாக இருக்கணும். நம்ம பொண்ணை காப்பாற்றுற அளவுக்கு அவனுக்கு சக்தி இருக்கா, ரிலேட்டிவ்ஸ் யாருமே இல்லாமல் தனியாக அவன் காப்பாற்றணும். ஸோ அப்படி இருந்துச்சுன்னு அவங்களுக்கு ஒரு ஹோப் வந்துச்சுன்னு வைங்களேன், கண்டிப்பாக எல்லா பேரண்ட்ஸும் அக்செப்ட் பண்ணுவாங்க, யாருமே எதிரி கிடையாது. ஸோ அதனால் சொல்கிறேன், உங்களால் முடிஞ்சளவு உங்கள் கெரியரில் டெவலப் பண்ணுங்கள், டெவலப் பண்ணிக்கோங்க. லவ் ஃபீல் வருதா வெயிட் பண்ணுங்கள், அவசரப்பட்டு முடிவெடுக்காதீங்க. நல்லா அவசரப்பட்டு முடிவெடுத்தேன். ஸோ எந்த விஷயத்துலையும் அவசரப்பட்டு முடிவெடுக்காதீங்க, தெளிவாக பொறுமையாக நிதானமாக முடிவெடுங்க. ஃபீலிங்கில் இருக்கப்போ முடிவெடுக்காதீங்க, கோவத்தில் இருக்கும்போது முடிவெடுக்காதீங்க, அழுதுட்டு இருக்கும்போது முடிவெடுக்காதீங்க. இல்லையா உங்களுக்கு முடிவெடுக்கணும்னு தோணுதா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நீங்கள் எப்போ ரிலாக்ஸாக இருக்கீங்களோ அப்போ யோசிங்க. From past to present, top to bottom எல்லா விஷயத்தையும் யோசிச்சு முடிவெடுங்க.
ஸோ வந்து இது நான் கேர்ள்ஸுக்கும் சொல்லிக்கிறேன், பாய்ஸுக்கும் சொல்லிக்கிறேன். ஏன்னா இந்த காலத்தில் பசங்க மட்டும்தான் ஏமாத்துறாங்க அப்படின்லாம் நான் சொல்லவே கிடையாது. ஏமாத்துற பிள்ளைங்களும் இருக்காங்க. ஸோ ரெண்டு பேரே ஈக்குவலாக தான் சொல்கிறேன். நான் யார் மேலே கீழேன்னு பிரித்து பார்த்தெல்லாம் சொல்லலை. ஸோ எல்லோரும் லைஃப்பில் என்ன அச்சீவ் பண்ணுறீங்கன்றது தான் பெரிய விஷயம். ஸோ வந்து நம்ம அச்சீவ் பண்ணுற வரைக்கும் நிறையா வரும் இடையில நம்மளை தடுக்கிறதுக்குன்னே. ஸோ அதை தான் கண்டு கீழேயே இறங்கிடாதீங்க. ஒரு விஷயம் எமோஷ்னலாக வருதா, அந்த எமோஷ்னல் அட்டாக் ஆச்சு அப்படின்னா கீழே இறங்கிடாதீங்க. ஸ்டேபிளாக நின்று யோசிங்க. எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் தாங்க பழகிக்கோங்க. அந்த தாங்குற சக்தி ஒன்று இருந்துச்சுன்னு வைங்களே, அதே மாதிரி எதனாலும் சிரிச்சுட்டு போகிற சக்தி இருந்துருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் லைஃப் எங்கேயோ போயிடும். உங்களால் மன கண்ட்ரோல் உங்களுக்குன்னு ஒன்று இருக்குது. நான் வந்து என்னால் மன கண்ட்ரோல் பண்ண முடியல, பட் நான் சிவன் கும்பிட்டனால எல்லா விஷயத்துக்கும் தைரியமாக இருக்கணும், போல்டாக ஃபேஸ் பண்ணணும், தாங்கணும் அப்படின்ற ஒரு மென்டாலிட்டியில் இருந்த பிள்ளை. அதனால டெவலப் ஆனேன். உங்கள் மன திருப்தி, உங்கள் மனசாட்சி என்ன சொல்லுதோ அதை கேட்டு தெளிஞ்சு மேலே வாங்க, அவ்வளோதான். ஆக்சுவலி கொஞ்சம் மொக்க தான் போட்டிருப்பேன். நான் பேசினதை கேட்டதுக்காக ரொம்ப ரொம்ப thanks எல்லாருக்கும். கொஞ்சம் அதிகமாக தான் பேசிட்டேன், பட் வந்து அப்படி இருந்தாலும் வந்து உங்கள் கூட சகஜமாக பேசுகிற மொக்க ஃப்ரெண்ட்ஸ் போடுற ஃப்ரெண்டு பேசினாங்கன்னா இப்படி இருக்கும். ஸோ அந்த மாதிரி என்னையும் ஒரு ஆளாக எடுத்துக்கோங்க. ஸோ வந்து லைஃப்பில் எல்லோரும் நல்லபடியாக வர வாழ்த்துக்கள். So thanks, bye, take care all.